தோழர்களே, நமது முதல்வர் அவர்கள் உண்மையிலேயே தாயுமானவர் என்பதை நிரூபித்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே 7 ஆண்டுகளுக்கு முன்பு தாய் உயிரிழந்த நிலையில் கல்லீரல் பாதிப்பால் தந்தையும் சமீபத்தில் உயிரிழந்தார். சவத்தை புதைக்க கூட காசின்றி தவித்த அந்த 4 குழந்தைகள் பரிதாபத்தை பார்த்து அந்த ஊர் பொதுமக்களே செலவு செய்து உடலை அடக்கம் செய்தனர். இந்த செய்தி தமிழ்நாடு முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த 4 குழந்தைகளையும் போன் மூலம் பேசி ஆறுதல் கூறினார். உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் செய்கிறேன், 4 பேரும் கவலைப்படாதீர்கள், உங்களை பார்த்து கொள்வது என்னுடைய பொறுப்பு, கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் கூறி அனைத்து உதவிகளையும் செய்ய முதல் அவர்கள் உத்தரவிட்டார்கள். உண்மையிலேயே நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தாயுமானவராக விளங்குகிறார்.